சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற ஒரு இளைஞர் ஒருவரை இலங்கையில் இருக்கின்ற அவருடைய மனைவி எப்படி ஏமாற்றி இருக்கிறார், குறிப்பிட்ட பெண்மணி கர்ப்பமாக இருக்கிறார். இது சம்பந்தமாக ஒரு சகோதரம் ஒருவர் வந்து சகோதரர் ஒருவர் வந்து எனக்கு அந்த வீடியோ வந்து அந்த செய்தியை வந்து அனுப்பியிருந்தார். இது பகிரலாமா பகிரக்கூடாதா அப்படி என்று சொல்லி நிறைய யோசித்து விட்டு சரி நான் அவர் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழன் ரதன் துரோகம் மீடியாவுக்காக. இந்த வீடியோவை பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாக தொடர்ந்து பேசலாம். இது ஐரோப்பிய நாடொன்றில் அவருடைய கணவர் இருக்கிறார். அந்த கணவருக்கு அந்த குறிப்பிட்ட பெண்மணி துரோகம் எப்படி செய்கிறாங்க அப்படின்றத வீடியோ பா பாருங்கள். பார்த்துட்டு வாங்க, தொடர்ந்து பேசலாம்.
இப்ப வருவானே நான் தள்ளிடுவேன்.
என்னட்ட பிள்ளை வண்டி கூட அழிச்சிட்டேன். ஆ
ஓ
சோ என் பிள்ளைய அழிச்சு போட்டு நிற்கிறேன்.
ஆ, ஆ, இப்படித்தான் இருப்பேன். அப்படி இப்படியே சுட்டு சுட்டா வளர்ந்து வளர்ந்து வருவேன்.
பாப்போம்.
எனக்கு பார்க்க பார்க்க அந்தரமா இருக்கு. இக். ம்.
ஐயோ,
எனக்கு பார்க்க அந்தரமா கிடக்கு. நான் பார்க்க பார்க்க அந்தரமா இருக்கேன்னு தானே இந்த போன்ல இருந்து எடிட் பண்ணினோம்.
அது நீ எனக்கு போட்டோ எடுத்து போட்டு வச்சுக்கிறீ.
ஆ?
அதை நீ எனக்கு போட்டோ எடுத்து போட்டு வச்சுக்கிறியே, எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்காது.
எவ்வளவு நான் நீங்க பொய் சொல்றேன்னு நான் சொல்லி நான் நான் நினைச்சேன்.
நான் நம்பியிருக்கோம்.
அதுக்கு இந்த- அதுக்காண்டிதான் போட்டான். சட்டியா ரெண்டு மாதம் துண்டாவே வீடு தெரியல. பட இருபத்தஞ்சாம் தேதி வரும். முதல் இருபத்தஞ்சாம் தேதி வரையில, அடுத்த மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரையில, பிறகு மூன்றாவது மாதம் தான் இருபத்தஞ்சாம் தேதி. மூன்றாவது மாதம் இருபத்தஞ்சாம் தேதிக்கு வர்றது இருபத்தி மூன்றாம் தேதியே வயிற்று கொடுத்த வலிக்கிட்டு. அப்ப எனக்கு ஒரு டவுட். அதுக்கு பிறகு அப்படியே வந்ததுதான். இன்னொரு மாதம் கொஞ்ச நாள் போயிருந்தா அடிக்கலாம் போயிருப்பேன்.
உனக்கு தான் ஆபத்து.
மூன்று மாதத்துக்கு பிறகு அழிக்கல.
வீடியோ பார்த்துருப்பீங்க. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நிறையவே இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. குறிப்பாக புலம்பெயர் தேசத்தில் அல்லது வெளிநாடுகளில் எங்களுடைய ஆண்கள் இருக்கின்ற பொழுது அவர்கள் தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னை வருத்தி தன்னை உறுத்தி இவ்வாறா இவ்வாறாக மனைவிகள் செய்கின்ற பொழுது அல்லது தன்னுடைய அத்தனை தன்னுடைய ஊன் உறக்கம் எல்லாத்தையும் மறந்து குறிப்பிட்ட தன்னுடைய மனைவி குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி இங்கிருந்து பணத்தை அனுப்புகிறார்கள். ஐரோப்பிய நாடுகளில் இருப்பவர்களுக்கு தெரியும் எப்படி குளிர்ன்னு சொல்லி, கனடாவில் இருப்பவர்களுக்கு தெரியும் எப்படி அங்கே பனிமலை கொட்டுகிறது அப்படின்னு சொல்லி. இந்த பனிமலையில் வேலைக்கு வர முடியாதுன்னு சொல்லி முதலாளிக்கு சொல்ல முடியாது. கை கால் நோன்னு சொன்னால் இங்கே வந்து வீட்டை படுத்திருக்க முடியாது. ஏழுமோ ஏலாதோ என்னமோ ஒவ்வொரு நாள் காலையில வேலைக்கு போக வேண்டும், வேலை முடிஞ்சு வீட்டு வர வேண்டும், தன்னுடைய தேவைகள் தன்னுடைய பிரச்சனைகளை பார்க்க வேண்டும். அது மட்டுமில்லாத தன்னுடைய குடும்ப பிரச்சனைகளை பார்க்க வேண்டும். ஆனால் இந்த குறிப்பிட்ட இந்த வீடியோ சம்பந்தமாக குறிப்பிட்ட பெண்மணி அவருடைய கணவர் ஐரோப்பா நாடு ஒன்றில் இருக்கிறாரு. நான் எங்கே என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்ததை நான் அது சம்பந்தமாக சொல்லவில்லை. ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பார்த்து கொள்ளுங்க. இதில் அந்த குறிப்பிட்ட பெண்மணி வேறொரு நபரோடு உறவில் இருக்கிறாங்க. குறிப்பிட்ட அந்த நபரோடு இருந்து குறிப்பிட்ட பெண்மணி கர்ப்பமாகி இருக்கிறாங்க. கர்ப்பமாகி கர்ப்பத்தை கலைச்சிருக்கிறாங்க. அந்த கர்ப்பத்தை கலைச்சி அதனுடைய அந்த கருவினுடைய ஒரு இதையும் வந்து குறிப்பிட்ட அவருடைய ரெண்டாவது காதலனுக்கு வந்து அதை காட்டுகிறாங்க. காட்டுவது மட்டும் இல்லாமல் அவர்கள் பேசிய வார்த்தைகள் நீங்கள் எல்லாமே கேட்டிருப்பீங்க. இங்கே கணவன் கஷ்டப்படுகிறார், அங்கே மனைவி தன்னுடைய சந்தோஷத்தை பார்த்து கொள்கிறாங்க. இவர்களுக்கு ஏற்கனவே பிள்ளைகள் இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயங்கள் எங்களுக்கு பூரணமாக எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அந்த சகோதரன் கேட்டுக்கொண்டது இதை வந்து சகோதரா அவருக்கு உங்களுடைய சேனலில் வந்து என்ன ஐரோப்பிய நாடுகளில் வந்து உங்களுடைய சேனல் வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க, அதனால் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க ஒரு விழிப்புணர்வுக்காக அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட சகோதரர் வேண்டிக் கொண்டார். உண்மையில் இலங்கையில் இருக்கிற பெண்களை நம்பி திருமணம் செய்கிறதா அல்லது புலம்பெயர் தேசத்து நாட்டில் இருக்கிற பெண்களை இப்போ திருமணம் செய்கிறதா அப்படின்ற கூட இப்போ வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. நம்பி இலங்கையில் ஒரு பெண்ணை திருமணம் செய்து விட்டு புலம்பெயர் தேசத்துக்கு வந்து நிம்மதியாக அந்த ஆணாலை வந்து வாழ முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்படி ஒரு சில பெண்கள் விடுகின்ற தவறுகள் காரணமாக ஒட்டுமொத்த பெண்களையுமே எல்லாருமே தவறாக பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது அப்படின்றது உண்மையில மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் இந்த குறிப்பிட்ட விடயம் சம்பந்தமாக ஊடகங்களிடம் செய்திகளாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட பெண்மணி வந்து இப்பொழுது இந்த கணவர், அதாவது வந்து புலம்பெயர் தேசத்தில் ஐரோப்பா நாட்டில் இருக்கிற அந்த கணவர் விவாகரத்து எடுத்து விட்டால் குறிப்பிட்ட ரெண்டாவது கணவரோடு போய் வாழ முடியுமா அப்படின்ற ஒரு பிரச்சனை. ரெண்டாவது அந்த ரெண்டாவது காதலன் என சொல்லப்படுகின்றவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு போதை வஸ்துக்கு அடிமையானவர் அப்படின்னு சொல்லியும் ஊடகங்களில் செய்திகள் பரப்பப்பட்டு பரப்பப்பட்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில் இப்போ இங்கே இருக்கின்ற இந்த ஆண் என்ன செய்ய முடியும்? யாருடைய தவறு? இந்த ஆணினுடைய தவறா, அல்லது அங்கே இருக்கின்ற அந்த பெண்ணினுடைய தவறா, இல்லை உள்ளே புகுந்த மூன்றாவது நபருடைய த தவறா? இது யார் குற்றம் சொல்வது என்று தெரியவில்லை. எல்லா இடங்கள்லையுமே இருக்கின்ற பிரச்சனை தான். ஒரு கணவன் விட்டுட்டு வெளிநாடு போகின்ற பொழுது அந்த க மனைவியோடு வேறொரு நபர் கதைக்கின்ற பொழுது அதுக்குள்ள வந்து ஒரு ஈர்ப்பு வருகின்றது. குறிப்பிட்ட இருவருக்குள்ளேயும் இடையில இப்படியான ஒரு தகாத உறவுகள் வருகின்றது. ஆனால் இந்த ஆண் என்ன பாவம் செஞ்சார், என்னத்துக்காக அவருக்கு இப்படி ஒரு தண்டனை அப்படின்ற கேள்விக்குறியும் இங்கே வருகிறது. ஒரே ஒரு விஷயம்தான் இந்த வீடியோவிலிருந்து தெளிவாக சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஒன்றில் புலம்பெயர் தேசத்துக்கு வர போறீங்களாக இருந்தால் அந்த பெண்ணையும் கூட்டி கொண்டு வந்துடுங்க, உங்களோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்க. இல்லை உங்களுடைய பெற்றோரோடு அங்கே விட்டுட்டு வாங்க, அல்லது பெண்ணினுடைய பெற்றோரோடு தனியாக விட்டுட்டு வாங்க. ஆனால் பெண்ணினுடைய பெற்றோரோட தனியாக விட்டு வந்தாலும் அந்த பெண்ணுக்கு சாதகமாக தான் இருக்கும். உங்களுடைய பெற்றோரோட விட்டு வந்தாலும் அந்த பெண்ணுக்கு சாதகமாக தான் இருக்கும். இதனால் பாதிக்கப்பட போவது என்னவோ நீங்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற அல்ல வெளிநாட்டில் இருக்கின்ற ஆண்களாக தான் இருக்க போறீங்க. ஆனால் இன்னொரு விஷயம் இதில் வந்து தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். ஒரு பெண் உங்களோட ஒரு ஆணுக்கு துரோகம் செய்ய வேண்டும் அல்லது ஆணுக்கு துரோகம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி நினைத்து விட்டால் நீங்கள் தலைகீழாக நின்றாலும் அந்த பெண்ணை வந்து உங்கள் பக்கம் திருப்ப முடியாது. துரோகம் செய்யணும்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு அந்த பெண் எப்போவுமே வந்து உங்களுக்கு துரோகம் தான் செய்வாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. ஒரு பெண்ணால் வந்து ஒரு ஆணை உருவாக்கவும் முடியும், ஒரு ஆணை அழிக்கவும் முடியும். அதே மாதிரி தான் இந்த பெண் உங்கள் மீது உண்மையான அன்பு வச்சு உங்களுக்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருந்திருந்தால் இவ்வாறான தவறை செஞ்சிருக்க மாட்டாங்க. அவரை பொறுத்தவரையில் அவருடைய தேவை பணம் வருகிறது, தன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறது, ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கிறேன், தன்னுடைய இன்னொரு சோப வாழ்க்கைக்காக இன்னொருவரை தேடிக்கொள்கிறாரு, அல்ல இன்னொருவர் உள்ளே வருகின்ற பொழுது அவருக்கு அனுமதிக்கிறாரு. அந்த பட்சத்தில் வந்து புலம்பெயர் தேசத்திலிருந்து கஷ்டப்படுகிற நீங்கள் பாதிக்கப்படுகிறீங்க. எது எப்படியாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தான் தீர்மானிக்கணும். இதுக்கப்புறமாக அந்த பெண்ணை மன்னித்து நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களா, அல்லது அந்த பெண்ணை வந்து மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அந்த பெண் திருப்பி வருவாரா? திருப்பி வருகின்ற பொழுது திருப்பி அந்த பெண் இங்கே வந்ததுக்கு அப்புறமாக அந்த ரெண்டாவது நபரை இங்கே கூப்பிட்டால் என்ன செய்வீங்கள்? நிறைய விஷயங்கள் இடம்பெறுகின்றது. ஏற்கனவே திருமணமாகி இங்கே வருகிறாங்க, வந்ததுக்கப்புறமா காதலன் என்ற ஒருவரை இங்கே கூப்பிடுறாங்க, கூப்பிடணும் அந்த காதலனோடு போகிறாங்க. சில நேரங்கள் அங்கேருந்து இங்கே வராங்க, இங்கே வந்து கணவர் இங்கே இருப்பார், கணவர் இருக்கின்ற பொழுது காதலன் என்ற ஒருத்தர் வருவார், வந்து அவரோட ஓடிடுவாங்க. இப்படி நிறைய சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. ஆகவே புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து விட்டால் அது காதலாக இருக்கலாம், திருமணத்துக்கு அப்புறமாகிய கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், காதலன் காதலியாக இருக்கலாம். உங்களுக்கென்று ஒரு உறவு வந்து விட்டால் அதுக்குள்ள ஒரு பிடிப்போடு, ஒரு ஒற்றுமையோடு, ஒரு சந்தோஷத்தோடு பயணிங்க. இல்லை உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒற்றுமை இல்லை, பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் விவாகரத்தை எடுத்து போட்டு நீங்கள் என்ன வேணும்னாலும் செய்யுங்க. இந்த ஆணனுடைய வாழ்க்கையை வீணாக்கி உங்களுடைய வீணா வாழ்க்கையை வீணாக்கி. இதில் இன்னொரு விஷயம், கவலைக்குரிய விஷயம், அந்த கரு குழந்தை சிம்பிளாக நீங்கள் அழிச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த குழந்தை என்ன பாவம் செஞ்சது? அந்த உயிர் என்ன பாவம் செஞ்சது? அது வந்து கரு அப்போ தான் உருவாகி இருக்கிற ஒரு சின்ன விஷயத்தை காண்பிக்கிறீங்க. அந்த கரு என்ன பாவம் செஞ்சது? யோசிச்சு பாருங்க. மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். இந்த வீ வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக போடுகிறேன். யாருடைய மனசையும் துன்புறுத்துவது நோக்கமல்ல, அல்லது யாருடைய மனசையும் நோகடிப்பது நோக்கமல்ல. இது பற்றிய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவையற்ற கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். யாருக்காவது இந்த வீடியோ பிடிக்கலைன்னு சொன்னால் நீங்கள் முதல்ல ஸ்கிப் பண்ணிடுங்க. அல்லது என்னுடைய சேனலை வந்து அன்சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் போயிடுங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குடைய கருத்துக்களையும் பார்த்து கொண்டிருக்க சில தலை வலிக்குது. ஒரு சகோதரன் தந்த விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறேன் அப்படியே. இதில் வந்து முகங்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவர் ஒரு விழிப்புணர்வுக்காக பகிர்ந்து கொள்ளுங்க சகோதரா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நாங்கள் பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.